தங்கங்களே, நாளை தலைவர்களாக போகும் மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் 6 வகை வினா பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வினா விடை வகைகள் பொருள்கோள்ன்ற பாடத்தில் 10ஆம் வகுப்பில் 117வது பக்கத்தில் இருக்குது. அறிவினா, அறிந்து கொண்டே கேட்பது. ஆமாம்மா, எங்கள் அம்மா கூட காய்கறி அரிஞ்சிக்கிட்டே கேட்பாங்களே, அதுவா அறிவினானா? அட அது இல்லைப்பா. அறினா தெரியும், அனைத்தும் நான் அறிவேன் அப்படின்னு திருவிளையாடல் படத்தில் கூட சிவாஜி சொல்லுவாரே, அறிந்து கொண்டேன்னு தெரிந்து கொண்டே அப்படின்னு அர்த்தம். வாத்தியார் பதில் தெரிஞ்சுக்கிட்டே தானே நம்மளை கேள்வி கேட்பாரு. That is அறிவினா. அடுத்து அறியாவினா. பாவம், குழந்தைக்கு பதிலே தெரியாது. ஸ்டூடெண்ட்ஸ் டவுட் செஷன் தான் அறியாவினா. ஆசிரியர்கிட்ட மாணவன் புரியாததை கேட்பது. இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு மாணவன் ஆசிரியர்கிட்ட கேட்கிறது தான் அரியாவினா. அடுத்து ஐய வினா, டவுட் கிளாரிஃபிகேஷன், ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இன்னைக்கு 2ல் 1 எனக்கு தெரிஞ்சே ஆகணும்டா, யாரா இந்த கபோர்டை கலைச்சது, நீ ஏன் உங்கள் அண்ணன் நானு, அம்மா திடீர்னு கத்துவாங்களே, அது ஐய வினா. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா. அடுத்து கொழல் வினா. ஒரு பொருளை வாங்கிக்கிறதுக்காக கேட்கறது தான் கொழல் வினா. மறக்கக்கூடாது, கொழல் வாங்கி கொள்ள. டே பேனா இருக்காடா, that is also கொழல் வினா. உங்கள் நண்பன்கிட்ட இனிமேல் நீங்கள் இப்படி கேட்டு பாருங்க, ஏ எருமை, உங்ககிட்ட ஒரு கொழல் வினா கேட்க போகிறேன், என்ன கழுத கேளு, தமிழ் கிளாஸ் ஒர்க் இருக்கா, ஏன்னா நம்ம 2 லெசன் பெண்டிங், ஓகே, அதனால தான் that is கொழல் வினா. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல். நூலகர்னா லைப்ரரியன். அடுத்து கொடை வினா, பிறருக்கு கொடுத்து உதவ கேட்பது. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால், என்கிட்ட 2 இருக்கு, உன்கிட்ட ஒன்று இருந்தால் குடுறா. என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் 2 படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா அப்படின்னா என்கிட்ட 2 இருக்குது, உனக்கு ஒன்று தரட்டுமா, நீ படிக்கிறியா, are you interested அப்படின்னு கேட்குறது. தட்டில் என்னடா வேறு சாம்பாரே இல்லை, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கடா அப்படின்னு நிறைய ஊற்றுனாங்கன்னா, அம்மா குண்டா நிறைய சாம்பார் வச்சுட்டாங்க, செல்லுபடி ஆகலை அப்படின்னு அர்த்தம். That is also கொடை வினா. அடுத்து ஏவல் வினா, ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதற்கான கேட்கப்படுவது ஏவல் வினா. வேலை செய்ய கட்டளையிடுவது.
வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு போய் தக்காளி வாங்கிட்டு வரியா அப்படின்னு அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். இப்படியா கேட்குறாங்க எங்கள் வீட்டில். டேய் தடிமாடு, வீட்டில் தக்காளி இல்லை, போயிட்டு 5 நிமிஷத்தில் வாங்கிட்டு வர. அவ்வளோதான், 6 வகை வினாவையும் பார்த்துட்டோம். தமிழ் படிங்க, அடுத்த வீடியோவையும் பாருங்கள்.